ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கொள்ளு துவையல் பற்றி பார்க்கலாம். கொள்ளு துவையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் அடிக்கடி நம்ம கொள்ளு துவையல் சாப்பிட்டோம்னா, கொள்ளு ஏதாவது ஒரு வகையில் நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போது கொள்ளு துவையல் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க கொள்ளை. ஃபஸ்ட்டு கல் தூசியெல்லாம் கிடக்கும். இப்போ வந்து கொள்ளை நான் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடாச்சட்டியில் ஒரு கப் கொள்ளு போட்டுக்கிறேன். வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கருக்கிடாமல் அந்த கொள்ளோட ஸ்மெல் வரும், அப்போது ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கொள்ளு வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அதை கொஞ்சம் நல்லா ஆற வைங்க. ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் கொள்ளை. இப்போ அதுக்கு தேவையான அளவு தேங்காய், 2 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ஒரு வரமிளகாய் போட்டிருக்கேன். அதையும் இந்த மிக்சியோட அந்த கொள்ளோட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு துவையல் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு துவையல், ரச சாதம், புளிக்குழம்பு ரெண்டுக்கும் நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். வெறும் சாதத்துலேயும் பிணைஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கத்திரிக்காய் மாங்காய் புளிக்குழம்பு, கொள்ளு துவையல். வாங்க சாப்பிட்லாம்.